Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் வத்த குழம்புக்கு அப்படி குட் காம்பினேஷனாக சூப்பராக புடலங்காய் பச்சடி தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். புடலங்காய் வாஷ் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு பெரிய சைஸ் புடலங்காய், ரெண்டா, ஏன்னா நான் கட் பண்ணலை, அதனால தான் கேட்குறேன்.
ம். <laughs> ரெண்டு புடலங்க.
பெரிய சைஸ், அதாவது இவ்வளோ பெரிய சைஸ் புடலங்காய் ரெண்டு.
ம்.
இதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெறும் புடலங்காய் ஃபஸ்ட்டு நம்ம உப்பு போட்டு நல்லா வதக்கி சுருளை வதக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், அதாவது இது அரை ஸ்பூன் அளவு தான், குட்டி ஸ்பூனு, அதனால தான் ஒரு ஸ்பூனுன்னு சொல்கிறேன். இது வாஷ் பண்ணி நறுக்கின புடலங்காய். இதை இதில் பாதி அளவு தான் போட்டிருக்கேன் நான். ஒரு ஒரு புடலங்காய் அளவு, ரெண்டு புடலங்காய் நறுக்கி வச்சுருக்கோன்னு சொல்லி காமிச்சேன் இல்லை, நான் பாதி அளவு தான் அதில் போட்டிருக்கேன் நான். ஏன்னா பச்சடிக்கு வந்து ரெண்டு போட்டோம்னா அது வந்து புடலங்காய் கறி மாதிரி நிறைய ஆயிடும். பச்சடி வந்து இதையே நம்ம வதக்கும் போது நல்லா சுருங்கி கொஞ்சமாக சுருங்கிடும். அதனால் நான் பாதி பேலன்ஸ் வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த புடலங்காய் நல்லா வதங்கி வர்றதுக்காக நம்ம இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி விடு, ம் அதுவே தண்ணி விடும். இது இதில் புடலங்காய் தண்ணி வற்றி போகிற மாதிரி இருந்தது, அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேகட்டும். நல்லா சுருளை வதக்கிடுவோம். மூடி போட்டு தான் வேகட்டும்.
என்ன பண்ணுறீங்க?
ஏன்மா
என்ன வேடிக்கை பார்க்குறீங்க?
அங்கே பாரு, வானத்து பாரு,
மழை வர மாதிரி இருக்கோ?
கொட்டுற மாதிரி இருக்குது மழை. காற்று வேறு நல்லா. இது நல்லா சுருளை வெந்துடுச்சு. நல்லா மூடி போட்டு இதை வந்து நம்ம இந்த இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் பாத்திரத்துக்கு. இது கொஞ்சம் நல்லா ஓரளவு வாமாக இருக்கும்போது தயிர் சேர்த்தா போதும், சூடாக இருக்கக்கூடாது. இப்படி இவ்வளோ சூட்டில் தயிர் சேர்க்கக்கூடாது. இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளித்து ரெடி பண்ணிடுவோம். எண்ணெய் நல்லா இருந்த கை ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதும். இதுக்கு தாளிக்கிறது தான். இது வந்து ரொம்ப ஐடியா அதெல்லாம் கிடையாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் காரசாரமான கார குழம்பு, வத்த குழம்பு, முருங்கைக்காய் புளிக்குழம்பு, இந்த மாதிரி கத்திரிக்காய் புளி, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, இதுக்கெல்லாம் வந்து இந்த சைட் டிஷ் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ஆனால் நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்?
அப்பளம் வத்த குழம்பு, கடுகு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், மிளகா ஒரு நாலு மிளகா உரப்புக்கு தகுந்த மாதிரி,
குட்டி குட்டி மிளகா.
கருவேப்பிலை ஒரு ஆறு, நல்லா பொரிஞ்சு வரட்டும். பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் தயிரை சேர்த்து இந்த தாளிச்சதையும் கொட்டினோம்னா சூ உப்பு மட்டும் பார்த்துக்கோங்க. சப்போஸ் உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. தயிர் விடும்போது கொஞ்சம் நமக்கு உப்பு எக்ஸ்ட்ரா தேவைப்படுற மாதிரி இருக்கும். ஏன்னா அது ஒரு எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ட் தானே. அப்படி சேர்க்கும்போது கொஞ்சம் உப்பு கம்மியாகும். இதெல்லாம் அலம்பிடணும். பத்தோட தொட்டுட்டு இதை வந்து இதில் கொட்டிடலாம். கொஞ்சம் வச்சுக்கிட்டு
டெக்கரேஷன், கார்னிஷிங்.
ஆ இதை காமெடி இதில் போட்டேன்ல. இது இப்போ கலந்துருவோம். இதை ஆறட்டும் நல்லா. கொஞ்சம் சூடாக இருக்கு பாருங்கள்,
ம்
ஆவி வர நல்லா ஆறட்டும். அப்புறம் தயிர் சேர்த்துடலாம். ஒரு கப் தயிர் சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். இதில் தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஆறிடுச்சு. இதை நல்லா கலந்து விட்ரும்.
வாவ்.
வேணும்னா இன்னும் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கோங்க. உப்பும் தயிரும் நம்மளுடைய நம்ம காய் எடுத்திருக்க அளவு ரெக்குயர்மெண்ட்டை பொறுத்து. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. இப்படியும் உப்பு தேவைப்படும். கொஞ்சம் உப்பு கலந்துக்கலாம். கொஞ்சம் தேவைப்படுது. எப்போவுமே குறைச்சி போட்டே பழகுங்க. தேவைன்னா கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம்.
இந்த எம்மியான ஹெல்த்தியான புடலங்காய் தயிர் பச்சடி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ரெசிபி பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோம். கிருஷ்ணா இருக்கணும். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.